ஆன்மீகமும் மருத்துவங்கிற தலைப்பில் விரதங்கள், அப்போ நம்ம என்ன செய்யணும், செய்யக்கூடாது, எதனால் இந்த விரதங்கள்ங்கிற சில நல்ல செய்திகளை தொடர்ந்து பகிர்ந்து கொண்டு வருகிறோம். அதில் இப்போ நம்ம தொடர்ச்சியாக பார்க்க போகிறது ஸ்ரீ ராமநவமி. ஸ்ரீ ராமநவமி அன்று நாம் கடைபிடிக்க வேண்டிய விரதம் எப்படிப்பட்ட விரதம், எதனால் அதை கடைப்பிடிக்கிறோங்கிறத பற்றி பார்க்கலாம். ராமநவமி திதியில் ராமர் பிறந்த நாள். ராமநவமி என்ற விரதமாக அன்று ராமரை வழிபடுகிறோம். ஸ்ரீ ராமநவமி அன்று எலுமிச்சம்பழம், புளி, வெல்லம் இவற்றை கொண்டு தயாரிக்கும் பானகமும் நீர்மோரில் பச்சை மிளகாய், கொத்தமல்லி கீரை, உப்பு, எலுமிச்சை ரசம் கலந்து பானகமும் தயாரிக்கப்படும். இதை தவிர கனி வகைகள், இனிப்பு பண்டங்கள் தயாரித்து காலை உணவு இல்லாமல் சுத்தமாக இருந்து ராமநாமத்தை தோத்திரம் செய்து ராமர் கோயில்களுக்கோ பட்டாபிஷேக ராமர் படத்துக்கோ துளசி மாலை அணிவித்து நிவேதனம் செய்து வழிபடுவோம். பிறகு பக்தர்கள் குழந்தைகளுக்கு நிவேதனத்தை வழங்கி பானகங்களையும் வழங்கலாம். ஸ்ரீ ராமநவமி விரதம் இருந்து ஸ்ரீராமரை வணங்குபவர்களுக்கு ஆஞ்சநேயர் அருட்பார்வை கிடைக்கிறது. அதனால் குடும்பத்தை விட்டு பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேருவார்கள். குடும்ப நலம் பெருகும், வறுமையும் பிணியும் அகலும், வாழ்க்கை வளம் பெறும். ஸ்ரீ ராமநவமி அன்று ராமாயண கதா காலட்சேபம் கேட்பதிலோ அல்லது வீட்டில் ராமாயண புத்தகம் படிப்பதிலோ இரவில் சிறிது நேரம் ஈடுபடுவது மிகவும் நல்லது என்று குறிப்பு சொல்கிறாங்க. வாழ்க வளமுடன்.